ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jeya simple lifestyle. இன்றைக்கி Thursday மார்னிங் காலையிலே வந்து ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் வாங்கிட்டு வர்றதுக்காக கடைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்களே சமைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நேற்று நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பவரே இல்லைங்க. நைட்டு டூ ஓ கிளாக் வரைக்கும் பவர் இல்லை. ஃபுல்லாக மொட்டை மாடியில் கொசுக்கடியில் தூக்கமே வரலை. ரொம்ப டயர்டாக இருந்தது. காலையில் நல்லா தூங்கிட்டேங்க. காலைல எழுந்திருக்கவே எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க வந்து சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சு போய் கடைக்கு போய் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி கடகடன்னு நம்ம கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. முதல்ல வந்து ஒரு அடுப்பில் டீயை வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாதத்துக்காக லஞ்சுக்கு தண்ணி வச்சாச்சு. அப்புறம் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய நாத்தனார் வந்திருக்காங்க. அவங்களும் வந்து கொஞ்சம் அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று மீதமான தண்ணி சாதம், அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை காலையிலே வந்து பயிர் கஞ்சி செஞ்சுருந்தாங்க. அது கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் எங்களுக்கு. நல்லா ஹெல்த்தியான கஞ்சி, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். என் நாத்தனார் வந்து என்ன ஹெல்ப் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் வந்து வெட்டி ரெடியாக வச்சுட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து சிக்கனை வாங்கிட்டு வந்து நல்லா மஞ்சள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுட்டாங்க. இனி என்னங்க, எல்லாமே ரெடியாக இருக்குது. இனி கடகடன்னு சமைச்சிட வேண்டியது தானே. அதனால் நானும் டக்குன்னு சமையலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒலை கொதிச்சிருச்சு. அதில் ரைஸை போட்டு விட்டுட்டேன். அது ஒரு பக்கம் வேகட்டும் சாதம். அப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து இந்த சிக்கன் செய்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்ததும் அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அப்புறம் வெட்டி வச்சுருந்த அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் காலி ஆயிடுச்சு, அரைக்கலை. சரி அவர் இன்றைக்கி சமைக்கிற பிளானில் இருந்தனால சிக்கன் வாங்கிட்டு வரும்போதே ஒரு அஞ்சு ரூபா பேக்கெட்டு தான், அதையும் கூட சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டார். இன்றைக்கி ரெடிமேடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இருந்தது. சரி டைமும் ஆயிடுச்சு, சரி இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை தான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி சிக்கன் குழம்பு மாதிரி செய்யாமல் கிரேவி மாதிரி, அதாவது சுக்கா மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. கூட அந்த வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்து விட்டுறேன். தக்காளி கூடவே வந்து உப்பு, கல் உப்பையும் சேர்த்துருக்கேன். ரெண்டும் சேர்ந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும்.
இப்போ நல்லா வதங்கி வந்தோடனே இந்த கழுவி வச்ச சிக்கனை வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சிக்கனு, வெங்காயம், தக்காளி நல்லா எல்லாமே வந்து பிளெண்டாகி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்படி வதங்கும் போது பார்த்திங்கன்னா பாதி சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். சிக்கன்லேருந்து நிறைய தண்ணி வெளியே வரும். அந்த தண்ணியே போதும் அந்த சிக்கன் வேகிறதுக்கு. தேவைப்பட்டால் நம்ம பின்னாடி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வேகிற கேப்பில் நம்மளும் கொஞ்சம் டீயை சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு டீயை வடிகட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா டீ குடிக்காமல் என்னால் ஒரு வேலையும் பார்க்க முடியல, ஒரு மாதிரி இருந்தது. தலைவலி வேறு வந்துருச்சு எனக்கு. ஏற்கனவே எனக்கு வந்து பல்லு வலி வேறு இருந்ததுங்க நேற்று நைட்டு. அதனால தான் என் ஹஸ்பண்ட் வந்து என்னை எழுப்பலை. அவங்களே சரி நம்மளே இன்றைக்கி ஏதாவது செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சமைக்க ரெடி ஆயிட்டாங்க. நமக்கு என்ன தான் பல்லு வலி இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, காலையில் டீ தான் ஃபஸ்ட்டு. டீ இருந்தால் தான் அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுறது. அதனால் சரி கடகடன்னு போய் டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். டீ குடிச்சிட்டு வந்தது பார்த்தா சிக்கனும் நல்லா ஓரளவு வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து மசாலாலாம் சேர்த்து விட்டுறலாம். இதில் என்னென்ன மசாலானா மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கறி மசால் சூ தூள் அதையும் சேர்த்து நல்லா இந்த சிக்கனு மசாலா எல்லாமே பிளெண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த பாருங்கள், ஏற்கனவே சிக்கனில் உள்ள தண்ணியே போதும். நான் ஒரு பொட்டு கூட தண்ணி ஊற்றலை. சூப்பராக நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இது நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்தில் சிக்கன் ரெடி ஆயிரும். இந்த பக்கம் இன்னும் சாதம் வேறு வேகலைங்க. நமக்கு என்றைக்கு அவசரமோ அன்றைக்கெலாம் சாதமும் வேக லேட்டாக சதி செய்யும். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்ச மாதிரி தான் இருக்கும், டக்குன்னு சாதம் வெந்துடும், டக்குன்னு வடிச்சிடலாம். சரி ஓகே வேகட்டும். அதுக்கிடையில் கொஞ்சம் இன்றைக்கி ரசம் சாப்பிடணும் போல் இருந்தது. சரி ரசமும் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி அதுக்காக கொஞ்சம் புளி ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ தான் ஊற வைக்கிறேன். அதுக்கிடையில் ரசத்துக்கும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டேன். இங்கே ஜீரகம், மிளகு, வெள்ளைப்பூடெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். இந்த சைடு பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கிடையில் சிக்கன் சூப்பராக சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அப்படியே நம்ம வச்சுருந்த ரசத்துக்கும் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போல்லாம் வெயில் காலன்றனால ரசம் வச்சா சாப்பிடவே மாட்டேன்றாங்கங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே மோர் மோர் தண்ணி, தயிர் இதுதாங்க ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் ரசம் வச்சா சும்மாவே ரசம் வச்சா எங்கள் வீட்டில் ரெண்டு நாள் இருக்கும், என்ன குளிர்காலத்தில் வச்சாலேவும். இப்போ வெயில் காலம் வேறையா, அதனால் எப்போமாவது தான் ரசம் வைக்கிறது. நான்வெஜ் வச்சா கூட இப்போ ரசம் வைக்க விட மாட்டேன்றாங்க, அந்தளவுக்கு ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். சரி இன்றைக்கி கொஞ்சம் ரசம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அதையும் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ என்னடா ரெண்டு பாத்திரத்தில் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த பாத்திரத்தில் வந்து இந்த ஹேண்டில் வந்து இதாயிருச்சு, பிஞ்சு போச்சு. ஆனாலும் அந்த பாத்திரத்தை விட எனக்கு மனசு இல்லை, நல்லா இருக்குது. அதனால் அந்த ஹோல்ஸ் வரைக்கும் தான் எப்பயும் கரெக்டாக வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாயிருச்சு, அதனால் இந்த பவுலில் வந்து கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த பவுலில் உள்ளதை காலி பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பாத்திரத்தில் உள்ளதை யூஸ் பண்ணிக்குவேன்.
அப்புறம் மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இது ம- எனக்கு மட்டும் ஸ்பெஷலுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு பல்லு வலினால சிக்கன்லாம் என்னால் சாப்பிட முடியாது. அதனால் எனக்கு மட்டும் எனக்கு பிடிச்ச முட்டை, அதாவது ஆம்லேட் போட போகிறேன். அதுவும் நல்ல சின்ன வெங்காயம் நிறைய போட்டு ஆம்லேட் போட்டு சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சோம்பேறித்தனமாக இருந்துச்சுங்க. நமக்குன்னாலே ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும்ல. இதே இது ஹஸ்பண்டோ பிள்ளைங்களோ கேட்டால் அந்த சோம்பேறித்தனம்லாம் பறந்து போயிடும். சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயத்தையே நான் இன்றைக்கி வெட்டிக்கிட்டேன். அப்புறம் இந்த முட்டை பார்த்தீங்கன்னா சும்மா நார்மல் பிராய்லர் முட்டை தான். இது என் பொண்ணு ரிலையன்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தா. ஆனால் இதைத்தான் வந்து நிறைய மார்க்கெட்டில் வந்து கலர் தடவி நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லிட்டு விற்றுட்ருக்குறாங்க. ஆனால் இது பிராய்லர் முட்டை தான். இப்போது ஆம்லேட்டை ஊற்றிட்டேன். நல்லா பெப்பரும் நல்லா நிறைய தூவி விட்டுறலாம். ஏன்னா இந்த மாதிரி சாப்பிட தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஆம்லேட்டும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா தக்காளி மிளகு ரசமும் ஆம்லேட்டும் தான் எனக்கு இன்றைக்கி லஞ்சு. சூப்பராக இருந்துச்சு. அவங்க எல்லாருமே வந்து ரசமும் சிக்கனும் வச்சு சாப்பிட்டாங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இன்றைக்கி காலையில் பால் வந்து கொஞ்சம் காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது எடுத்து எல்லாருக்குமே இன்றைக்கி ரெடிமேட் rose milk அந்த எசன்ஸ் ஊற்றி தான் இன்றைக்கி எல்லாருக்குமே ரோஸ் மில்கையும் கலக்கியாச்சு. இன்றைக்கி நான் கடல் பாசியோ அகரகரோ எதுவுமே நான் கலக்கலை. ப்ளைன் பால், சர்க்கரை ப்ளஸ்ஸு இந்த rose milk எசன்ஸ் இது மூணு மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு rose milk ரெடி பண்ணி எல்லாருமே வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிட்டோம். நானும் என் பொண்ணு, நாத்தனார், நாத்தனார் பசங்க எல்லாருமே சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி இவ்வளோதாங்க சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.